தோழர்களே தோழியர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடலூர் மாவட்டத்தில் குறிஞ்சிப்பாடின்ற ஊரில் சகோதரி சகோதரர், அதாவது தோழர் தோழியர், அவங்க ரெண்டு பேருமே வந்து கோழி வளர்க்குறாங்க. என்ன கோழி வளர்க்குறாங்கன்னா சிறுவிடை வளர்க்குறாங்க, இடைவெட்டு வளர்க்குறாங்க, சண்டை கோழி வளர்க்குறாங்க. மூணு கோழியுமே வளர்க்குறாங்க. பல வருஷமாக அவங்க இந்த கோழிகள் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வருமானமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோழிகளாக தான், இந்த கோழிகளால் தான் வருமானம் அவங்களுக்கு. ஏன்னா அவங்கள்ட்ட வேறு எதுவும் வேறு வேறு விவசாயத்துலேருந்து வருமானம் வர்றது அதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப குறைவு. அப்போ அவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா வாழ்வாதாரமே அவங்களுக்கு இன்றைக்கி இந்த சிறுவிடை கோழிகளும் இந்த இடைவெட்டு பெருவிடை கோழிகள் தான் இருக்குது. இதுகளை வச்சு தான் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ இது நம்பி பண்ண முடியும். இப்போ இந்த கோழிகளை வந்து சரியான முறைப்படி தீவனங்களை போட்டு சரியான முறையில் நோய் மேலாண்மையை பா பார்த்து செயல்படுத்திட்டு வந்தோம்னா அதாவது நஷ்டமே இல்லாமல் வரவு பெற முடியும் அப்படின்றது அவங்க இன்றைக்கி ஒரு சாதனையாக தான் பண்ணிட்டு வராங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கோழிகளை வச்சுருந்தாங்க, இப்போ கொஞ்சம் அதிகப்படுத்தியிருக்காங்க. இப்படி அதை தான் இப்போ அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்கள பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி, நம்மளை சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்க வந்து கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ளவாங்க, கால் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய தகவல்கள் நாங்கள் இதிலேருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். kozhi valarpu பற்றி எல்லா விஷயங்களை பற்றியும் சொல்லிகிட்டு இருக்கோம். ஆடு வளர்க்குறது, மாடு வளர்க்குறதுன்னு சொல்லிகிட்டு இருக்கோம். அடுத்தபடியாக நாங்கள் வந்து இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம்.
கடலூர் மாவட்டங்க. சொந்த ஊர் குள்ளஞ்சாவடி. குள்ளஞ்சாவடியிலேருந்து குறிஞ்சிப்பாடிக்கு வந்து நாங்கள் கல்யாணம் முடிச்சு இங்கே தங்கியிருக்கிறோம். வந்து தங்கினதுலேருந்து நாங்கள் கோ kozhi valarpu உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு இது ஒரு வளர்ப்பாக நல்ல வளர்ப்பாக தான் தெரியுது. நல்ல முறையில் பாஞ்சு முட்டையிலேருந்து இருபது முட்டை வரைக்கும் வளர்க்குது, இடுது. இப்போ நாங்கள் அந்த முட்டையை வச்சு மேலே மேலே உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு குடும்ப வளர்ச்சிக்கு அது ஒரு வருமானமாக தெரியுது.
இப்போ நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த கோழி வளர்த்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஆறு வருஷமாக வளர்த்துட்டு இருக்கீங்க. இப்போ ரெண்டு பேருமே நீங்கள் கணவன் மனைவி ரெண்டு பேருமே இதில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்களா அந்த கோழி வளர்ப்பில்?
ம் ரெண்டு பேரும் ஈடுபடுவோம். அவங்க எங்களுக்கு வேலை இருந்ததுன்னா நாங்கள் வெளியில் போயிடுவோம்.
ம்,
அவங்க முக்கால்வாசி பராமரிப்பு அவங்க செஞ்சுக்குவாங்க.
அவங்க பார்த்துருக்கேன்.
சமயத்தில் அவங்க பராமரிப்பு செய்யலைன்னா அதை நாங்களும் கொஞ்சம் கூட மாட அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி தான் நடந்துக்குவோம்.
ம், இப்போ எத்தனை கோழி இருக்குது உங்கள்கிட்ட?
எங்கள்கிட்ட வந்து ஒரு எண்பது நூறு கோழிக்கு கம்மியில் வச்சுருக்குறோம்.
நூறு கோழி இருக்குது.
ம் ஆரம்பத்தில் வந்து அப்படியே பத்து கோழி, ஒரு பதினஞ்சு கோழி, அதுலேருந்து அப்படியே அணு அணுவாக அப்படியே உருவாக்கிட்டு இருந்தோம்.
ஆரம்பத்தில் எத்தனை கோழியில் ஆரம்பிச்சிங்க? இது உருவாக்கிட்டீங்க.
ஆ
இப்போ வந்து ஒரு நாளைக்கு எத்தனை முட்டை கிடைக்குது?
ஒரு பாஞ்சு முட்டையிலேருந்து ஒரு இருபது முட்டை அளவு நமக்கு முட்டை கிடைக்குது.
கிடைக்கும்.
ம் ஒரு முட்டை வந்து பன்னெண்டு ரூபான்னு போடுறோம்.
ஒரு முட்டை என்ன விலைக்கு விற்கிறீங்க?
ம்
அப்போ பதினஞ்சு முட்டைன்னா நூற்றி எண்பது ரூபா கிடைக்கும்.
ஆமாம்.
இருபது முட்டைனா இரநூத்தி நாற்பது ரூபா கிடைக்கும்.
ம் இரநூத்தி நாற்பது ரூபா கிடைக்கும்.
நூற்றி எண்பது ரூபானா ஒரு ஐயாயிரத்தி நானூறுரூவா வருது மாதம் அப்படின்னா, தீவனம் எவ்வளோ?
ம்
ஒரு தீவனம்னா என்ன தீவனம் போடுறீங்க?
அதுக்கு தீவனம்னா இந்த கம்பு, மக்காச்சோளம் அது கடையில் தீவன கடையில் அதுக்குன்னு கோழிக்குன்னு தீவனம் இருக்குது.
ஆ ம்
அந்த தீவனத்தை போயிட்டு ஒரு மாதத்துல ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா அளவுக்கு தீவனம் வரும்.
கலந்து போடுவீங்க எல்லாமே?
ஆ, கலந்து எல்லாமே போடுவோம்.
அதாவது அரிசி போட மாட்டீங்க?
அரிசி போட மாட்டோம்.
ஆ சரி, இந்த அரிசி போடுறதுனால என்ன வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அரிசி போட மாட்டோம். அரிசி போடுறதுனால வந்து இந்த வெள்ளை காய்ச்சல் உருவாகும். சரியாக அந்த தொண்டையில் வந்து பிடிச்சிக்கிட்டு ஒரு அதுக்கு ஒரு சரியான முறையில் செரிமானம் இருக்காது.
ம்
அந்த அரிசி வந்து ஊறி போச்சுனாக்கா அதுக்கு செரிமானத்தன்மை இருக்காது.
சரிம்மா. ம்
என் பேர் ராஜாத்தி.
நீங்கள் இது அவையம் வச்சு எடுக்கிறீங்களா? இதுலேயே மு குஞ்சு எடுக்கிறீங்களா?
ஆமாம், இதிலே எடுக்கிறோம். இதிலே முட்டை வச்சு அவையும் வச்சு எடுக்கிறோம்.
இப்போ சண்டை கோழியெல்லாம் எடுத்துருக்கீங்க, நிறைய சண்டை கோழியெல்லாம் பார்த்தேன் அதில் நிற்கிது.
ம் ஆமாம், இருக்குது.
இதெல்லாம் சேவல்கள்லாம் நல்ல விலைக்கு சேல்ஸ் பண்ணுறீங்களா?
ஆ ஆ அது நல்லா சேல்ஸ் ஆகுது.
ஆ அது எப்படி சண்டை பார்த்து சேல்ஸ் பண்ணுவீங்க?
ஆமாம்.
இது என்ன ரகம் இது? இப்போ நம்ம நான் பார்த்ததெல்லாம் வெத்துக்காலாக தான் இருக்குது.
அது
வெத்துக்கால் தானா? கத்திக்கால் இல்லை ரகங்கள்.
எது சண்டை கோழி இல்லையா?
ஆ
கத்திக்காலம் என் பையனை வாங்கிட்டு வர சொன்னால் வாங்கிட்டு வரோம். வெளியில் போய் வாங்கிட்டு வருவான்.
ஆனால் இப்போ இருக்கிறது வெத்துக்கால், இருக்க எல்லாமே வெத்துக்கால் தான் வளர்க்குறீங்க.
ரேட் அதிகம். ஆமாம் ஆமாம்.
இப்போ கோழி குஞ்சுன்னு நீங்கள் எதுவும் கொடுக்குறீங்களா? விற்பனை பண்ணுறீங்களா? சின்ன குஞ்சுங்க எதுவும் விற்பனை பண்ணுறீங்களா?
அது இன்னும் விற்பனை செய்யலைங்க நாங்கள்.
விற்பனை செய்யலை.
ஆமாம்.
இப்போ கோழி வளர்க்குறதோட சரி, முட்டையை விற்கிறீங்க, கோழி வளர்க்குறீங்க.
ஆ ஆமாம்.
அப்போ அடுத்து வந்து இப்போ ஐயாயிரத்து ஐநூறுரூவாய்க்கு விற்கிறீங்க, முட்டை சேல்ஸ் ஆகுதுன்னா உங்களுக்கு மாதம் வந்து ஒரு நாலாயிரம் ரூபா சாதாரணமாக கிடைக்குமா?
ம் ம் ம்
அதாவது உங்களுடைய உழைப்பில் இது ஒரு பெரிய உதவியாக இருக்குது உங்களுக்கு, ஒரு சைட் சப்போர்ட்டிவாக இருக்குது.
ஆமாம். ம், சப்போர்ட்டாக இருக்குது.
அப்போ இந்த கோழிகளை வளர்க்குறதால உங்களுக்கு இழப்பு இல்லை, வருமானம் தான் இருக்குது.
ம் ஆ, வருமானம் தான் இருக்குது.
சரி, இப்போ அடுத்தபடியாக நீங்கள் என்னென்ன கோழிகள் வளர்க்குறீங்க?
ம்,
என்னென்ன இனம் வளர்க்குறீங்க? என்ன ஒரு ஒரு இனம் இருக்குல்ல, இல்லை என்னென்ன இனம் வளர்க்குறீங்க நீங்கள்?
நாங்கள் வந்து இந்த சிறுவிடைன்னு சொல்லுவாங்க, அது இருக்குது.
ம் ஆ ம்
பெருவிடைன்னு சொல்லுவாங்க, அது இருக்குது. சண்டைக்கோழி.
அதான் இடவெட்டு. அதுல இருந்து இடவெட்டுன்னு ஒரு ரகம் உருவாச்சு.
ஆமாம் ஆமாம், ஒரு ரகம் ஒன்று இருக்குது.
இப்போ வேற கோழிகள் வளர்க்கலாமா? இந்த ரகமே போதுமா நமக்கு?
இதுலேயே நம்மளுக்கு ஓரளவுக்கு வருமானம், நல்ல வருமானம் இருக்குது.
ஏன்னா வேற ரகங்கள்லாம் இன்னைக்கு வந்து பண்ணையில வந்து நிறைய பேர் உருவாக்கி வச்சிருக்காங்க, அதெல்லாம் நம்ம வாங்கவே கூடாது.
ஆ,
நீங்க என்ன நினைக்கிறீங்களா? அதெல்லாம் வாங்கி வளர்க்கலாம்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நம்ம இந்த நாட்டுக்கோழியில் ஒரு இருக்கிற ஒரு இது அதில் வராது. அது வராது.
வராது. ம் அதனால நம்ம நாட்டுக்கோழியே தான் வளர்க்கணுன்றீங்க.
அது நாட்டுக்கோழியை தான் வளர்க்கணுன்ட்டு எங்களுக்கு ஒரு இது இருக்குது.
ம்
ஏன்னா இதுக்கு வியாதி வந்தால் கூட இதுக்கு வந்து வந்தால் அது சரியாகிடும், டக்குன்னு நம்ம சரி பண்ணிடலாம்.
ம் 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 அதனால அந்த கோழி வளர்க்கக்கூடாதுன்றீங்க.
அது அந்த பண்ணை கோழியில் அந்த அளவுக்கு சரி பண்ண முடியாது, அது ஒரு மாதிரி ஆகிடும் அது. ஆமாம்,
இப்போ நம்ம சிறுவிடையும் பெருவிடையும் நம்ம இடைவிட்டும் வளர்த்தாலே போதும்.
இட வெட்டும் வளர்க்கலாம், தாராளமாக செய்யலாம், அந்த தொழிலை செய்யலாம்.
ம் இந்த மூணு கோழிகளும் வளர்க்கலான்றீங்க.
ம்,
வேற என்னென்ன நீங்கள் வேற என்னென்ன இப்போ மாடு வச்சிருக்கீங்களா?
மாடு ஒரு மாடு வச்சுருக்குறோம்.
ம் ம் அதில் பால் கறந்து விற்கிறது போக இந்த கோழிகளும் பார்த்துக்குவீங்க.
ம், இதை இப்போ வீட்டு செலவுக்கு ஆ பார்த்துக்குவோம்.
இதில் வந்து நம்பி இறங்கலாமா? உங்களை மாதிரி இருக்கிற
எல்லாருமே செய்யலாங்க. தாராளம் தாராளமாக எல்லாருமே செய்யலாம்.
குடும்ப பெண்கள் வந்து இதில் நம்பி இறங்கலாமா?
அது ஒன்றும் உங்களுக்கு ஒன்றும் நஷ்டமே வராது. லாபம் தான் எல்லாமே அது.
ஆ இதில் எல்லாமே வருமானம் தான்.
ஆமாம், நல்ல வருமானம் தான்.
ம்
எதுவுமே உங்களுக்கு நஷ்டமே போகாது. ஆனால் நீங்கள் வந்து அடிக்கடி வந்து கோழிக்கு உடம்பு சரியில்லையா, எப்படி இருக்கு என்ன இருக்குன்னு கண்காணிச்சிட்டே வரணும். அதை அந்த கோழியை நல்ல வளர்ப்பு. அதை யாரும் வந்து நீங்கள் வந்து புதுசாக ஆரம்பிக்க போனாலும் நம்பி ஆரம்பிக்கலாம் அதை.
சிறுவிடை கோழி அப்படின்னா ஊரில் வீட்டில் வளர்க்குற கோழிகள் தான் சிறுவிடை கோழிகள்.
ஆமாம், சிறுவிடை கோழிகள்.
அது பெருவிடைன்னு சொல்லும்போது சண்டை சேவல்கள், சண்டை கோழிகள்.
ஆ, சண்டை சேவல் கிராஸ் ஆகிறது.
அதை இடவெட்டுன்னு சொல்லும்போது அது ரெண்டுல இருந்து இறங்குறது ஒரு ரகம் இடவெட்டு.
ஆ, கிராஸ் ஆகுது. ஆ ஆமாம், மூணுமே நம்பி நீங்கள் வளர்க்கலாம்.
இது மூணு கோழியும் வளர்க்குறீங்க.
எந்த ஒரு மிஸ்டேக்கும் வராது. அதில் லாபம் தான் வரும். அது உங்களுக்கு நல்லது தான் அது.
சரி, இப்போ இந்த குணா நாட்டுக்கோழி பண்ணையை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா?
ஆ, அங்கே போயிருக்கோங்க.
பார்க்குறீங்களா வீடியோ?
ஆ, போக்குறோம் பார்க்குறோம். அதை அடிக்கடி அதை தான் போட்டு போட்டு பார்த்தா அதுலேருந்து தான் இப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டோம் அதில். ஆமாம் ஆமாம், அவர் தான் எங்களுக்கு மருந்து தெரியாட்டி போனாலும் அதில் பார்த்து தான் நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் நாங்கள்.
மருத்துவமெல்லாம் மருத்துவமெல்லாம் அதில் தான் கற்றுக்கிட்டீங்க. தோழர்களே தோழியர்களே, இப்போ எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த அண்ணனும் அந்த சகோதரி அவங்க ரெண்டு பேரும் பேட்டி கொடுத்தாங்க. இப்போ கோழி வளர்ப்பை பற்றி அவங்க சொல்லியிருப்பாங்க, எல்லாமே சொல்லியிருக்காங்க கிளியராக. அவங்களும் நானும் ரொம்ப வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன், வளர்த்துக்கிட்டு இருக்காங்க இந்த கோழிகளை. வளர்த்துக்கிட்டு இருக்கிறத வச்சு நம்மளோட பேசுவாங்க. பேசும்போது தான் சரி அவங்களுக்கும் நம்ம வந்து அவங்கள பற்றி நம்ம கொஞ்சம் வெளியே கொண்டு வரணும், அவங்க என்ன பண்ணுறாங்கன்றதை நீங்கள் பார்க்கணும்ல. இப்போ நிறைய பேருக்கு இதில் ஒரு சந்தேகம் இருக்கும், வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம இந்த கோழிகளை வளர்க்கலாமா வேணாமான்லாம் சந்தேகம் வரும் தோழர் தோழியர்களுக்கு. கண்டிப்பாக இப்போ தோழர்கள் நிறைய பேர் வந்து வளர்க்குறீங்க, பார்ட் டைமாக செய்கிறேன்னு அப்படின்னு சொல்கிறீங்க, அது ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி நீங்கள் இப்போ வேலைகளுக்கு போயிடுவீங்க, கோழி எனக்கு நான் அதிலே மெனக்கட முடியாதுன்னு சொன்னால் உங்களுடைய இல்லத்தரசி உங்களுடைய வீட்டுக்காரங்கள்ட்ட வீட்டுக்கார அம்மாக்கிட்ட கரெக்டாக நீங்கள் அதை சொல்லி கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவங்க வளர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி வந்து நம்மளுடைய சேனலை பார்க்க சொல்லுங்கள். இப்போ குணா நாட்டுக்கோழி பண்ணையை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இப்போ இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவங்க சொன்னது போல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்காங்க. நிறைய முதல்ல அவங்களுக்கு வந்து இந்த கோழிகளுக்கு நோய் ரீதியான பாதிப்புகள்லாம் நிறைய இருந்தது. நானே கேட்பேன், அப்போ அப்பப்போ செத்து போச்சுன்னெலாம் சொல்லுவாங்க. அப்போ நாம் இந்த மருந்துகள்லாம் கண்டுபிடிச்சி போட ஆரம்பித்தோன்னே அவங்களுக்கும் அந்த இழப்புகள் வந்து ரொம்ப குறைவு. ஏன்னா அவங்க நம்ம சேனலை பார்த்து நிறைய மருந்துகளை அதே மாதிரி நம்ம சொல்கிற அந்த என்ன சொல்கிறோமோ அதை கைடன்ஸ் என்ன பண்ணுறோமோ அதை கேட்டு அவங்க செயல்படும் போது அவங்க அந்த கோழிகளுடைய உயிரிழப்பு வந்து அவங்களுக்கு குறைவாக இருக்குது. உதவி செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்களுடைய தோழர்களுக்கு நம்மளுடைய சேனலை பார்க்க சொல்லுங்கள். எல்லாருமே இன்றைக்கி ஆண்ட்ராய்டு மொபைல் இல்லாத ஆளே கிடையாது. அவங்க வச்சுருக்கவங்கள்ட்ட யூடியூப் போயிட்டு குணா நாட்டுக்கோழி பண்ணைன்னு டைப் பண்ண சொல்லுங்கள். டைப் பண்ணிவிட்டு அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் சேனலை. இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு பத்து பத்து பேரை சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னீங்கன்னா அதை வச்சு நம்மளுடைய சேனலும் வளரும், நானும் வளருவேன், உங்களுக்கும் நீங்களும் வளர்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகளை நான் சொல்லி தருவேன் உங்களுக்கு. இன்னும் நான் நிறைய மருந்துகளை உங்களுக்காக போடுறது காத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி நிறைய பேர் கோழி வளர்த்து ஓரளவு சக்ஸஸ் ஆகிட்டு இருக்கவங்க, சக்ஸஸ் ஆனவங்க, இதன் மூலம் அவங்களுடைய வருமானத்தை பெருக்கி குடும்பத்தை நடத்துகிறவங்களை பற்றிய வீடியோக்கள்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்து வரப்போகுது. இப்போ நிறைய தோழர்கள் தோழியர்கள் வந்து ஒரு ஆர்வமாக நிறைய இளைஞர்கள் வந்து இன்றைக்கி வந்து இதில் வர்றீங்க. இளைஞர்களுக்கெல்லாம் நீங்கள் உங்களையெல்லாம் நான் வரவேற்கிறேன். ஆனால் என்ன, நீங்கள் வர்றதோட அதே வேகத்தில் கரெக்டாக செய்யணும்.
போய் விழுந்துடக்கூடாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். guna nattukozhi pannai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க, அண்ணன் ஒரு ஐடியா கொடுங்க, என்ன செய்யலாம், எந்த கோழி வளர்க்கலாம் நீங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை விட்டுட்டு யாராவது நீங்கள் கோழி பண்ண ஆரம்பிக்கிறேன்னு சொன்னோன்னே பத்து பேர் ஐடியா கொடுப்பான். கூட இருக்கவன், எட்ட இருக்கவன், சொந்தக்காரன், அவன் நிறைய பேர் ஐடியா கொடுப்பாங்க. அந்த கோழி வாங்கிட்டு வந்தால் அவ்வளோ சம்பாதிக்கலாம் மச்சான், இந்த கோழி வாங்கிட்டு வந்தால் லட்ச லட்சமாக சம்பாதிச்சு போடலாம், கருங்கோழியில் லட்சமாக சம்பாதிக்கலாம், கைரளி வாங்கினா இன்னும் லட்ச லட்சமாக சம்பாதிக்கலாம், நிறைய லட்சங்கள் தான் வாயில் வரும். ஆனால் கடைசியாக ஒரு ஒரு பைசா எடுக்க முடியாத லெவலுக்கு கொண்டு விடுவாங்க. அதனால் நீங்கள் அந்த லெவலுக்கு போகக்கூடாது. சரி, அடுத்தபடியாக நீங்கள் கோழிகள் வளர்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதாவது வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து கால் பண்ண வேணாம், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் போடுங்க, வாய்ஸ் மெசேஜ் நிறைய போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பதில் அளிக்கிறேன் உங்களுக்கு. உங்களுக்கு பேச முடியலை, டைம் இல்லைன்னா வாய்ஸ் மெசேஜ் போட்டு விடுங்க. ஆனால் நைட்டுக்கு தான் கண்டிப்பாக வாய்ஸ் மெசேஜுக்கு நான் பதிலளிப்பேன். உங்களுக்காக நான், எனக்காக நீங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெயிக்கலாம் வாங்க.